தயவுசெய்து குடமாடு வருவாங்களே. ஜல்லிக்கட்டு மற்றும் வடமாடு மஞ்சள் தெற்குப்பட்டி அரவிந்த் வீரர்களுக்கு மதுரை மாவட்டத்திற்கு சேர்த்து நேற்று தினம் நம்மை எல்லாம் விட்டு சென்ற அகால மரணம் அடைந்த மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள தெற்குப்பட்டி அரவிந்தன் நினைவு சார்ந்த வீரர் அருண் அவர்களுக்கு ஒரு நிமிடம் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வடமாடு மன்றத்திலே தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் ஒரு நிமிடம் மௌனம் செலுத்திருங்க. தயவுசெய்து கொஞ்சம் எழுந்திருங்க. வடமஞ்சள் மற்றும் ஜல்லிக்கட்டிலே மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டிக்கு பல்வேறு பெயர்களை தட்டி சென்ற தெற்குப்பட்டி அரவிந்தர் குழுவை சேர்ந்த அருண் அவர்களுக்கு நேற்றைய தினம் இயற்கை அவருக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்கள் அன்போடு வேண்டுகிறோம். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வீரர்கள் பொன்னாம்பட்டி கௌரவங்களே,
கண்டாயப்பட்டி காசிராஜா அவர்களுக்கு கண்டாயப்பட்டி இளைஞர்களின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறது.
மாடு கௌரவமாமா.
பொன்னாம்பட்டி
தற்சமயம் களம் அவசரப்பட்டிருக்கின்ற ஆலை மலம்பட்டி சேர்ந்த மந்தை கருப்பன்சாமி கோவில் காலை.
அந்த காலையை கட்டி தருவோம், ஏற்று தருவோம் என்ற ஒரே நோக்கத்துடன் பொன்னாம்பட்டி நண்பர்கள்.
அருமையான நண்பர்கள் பொழுதிலே கண்மல்லாத காட்சியாக ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி சேர்ந்த மந்தை கருப்பன்சாமி கோவில் காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என்ற சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி சேர்ந்த சரவண நினைவாக எஸ்பி பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சச்சின் தயாரிப்படுத்திக்கங்க.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யன் சச்சின் அவர்கள் காலை.
அந்த காலை அடைக்கிறதற்கு கீரங்கி பிடிச்சி ரத்தவாரி கொடுக்குறது கொஞ்சம் உதவி கொடுத்தீங்களா? அருமையான மண்பாக்க பொழுது கண்டாங்கிப்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் மிக துடிப்படும் வளாகம். சிவகங்கை மாவட்டம் வெள்ளை நாடு மலம்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பசாமி கோவில் காலை.
அந்த காலையை கட்டி தருவோம் ஏறு தருவோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள்
பரிசு எழுவதற்கு காலையா, 2 கண்களா, 18 கண்களா?
காலையார்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்தி சமிதா சார்பாக அறிவழகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு சிறப்பு பரிசை தட்டி சென்ற மலம்பட்டி மந்த கருப்பண சுவாமி கோவில் காலை. அந்த காலையை கட்டி தருவோம் ஏறு தருவோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் ஆடு
மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி விஜய நாடகமாட்டி மாநில உரிமையாளரை குழுவின் சார்பாக வருகை வருகை நண்பர் வரவேற்கின்றோம்.
களத்திலே அனல் பறக்க புள்ளி பறக்க விடுகின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பல்வேறு மாவட்டங்களிலே சென்று பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற மலம்பட்டி சென்ற மந்தை கருப்பசாமி கோவில் காலை.
அந்த காலையை கட்டி தருவோம் ஏறு தருவோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்ட எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, மாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா?
ஐயா வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
கருகிற மேனியா,
கருவீர நாயகனா,
2 கண்கள் படைத்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 18 கண்கள் படைத்த காலை எர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? எங்கே பார்ப்போம் இந்த கண்ணாங்கி வெட்டி வரவஞ்சி வெட்டிலே பார்ப்போம் பார்ப்போம்.
மாவட்டம் வெள்ளலூர் நாடு மந்தகருப்பணசாமி கோவில் காலை.
ஆடு களத்திலே அவன் பறக்க புள்ளி உறக்க விடுகின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கிறது.
அந்த காலையை கட்டி தருவோம் ஏறு தருவோம் என்று ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்கள்.
வருகின்ற 9/3/2019 அன்று சிவகங்கை நகர் ஆயுதப்படை 48 காலனியிலே மாபெரும் வடமாடு மஞ்சள் நடைபெற இருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
எஸ்பிஎல் பொன்னாம்பட்டி நண்பர்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா?
கட்டுரல் மேனியா கரீர நாயகனா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. ஆடுகளத்திலே அனல் பறக்க புலி பறக்க விடுகின்ற காலை வெள்ளலூர் நாடு மந்தகருப்ப சுவாமி கோயில் காளையா எஸ்பி பொன்னாம்பட்டி வீரர்களா.
காலைனா இனமனையா கால சிங்காரமான சீட்டி கொம்பு கால.
வருகின்ற 6/3/2019 அன்று சாலை கிராம அருகாமையில் ஐயம்பட்டியில் மாபெரும் வடமாடு மஞ்சள் நடைபெற இருக்கின்றதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 6/3/2019 அன்று சாலை கிராமம் அருகாமையில் உள்ள ஐயம்பட்டியில் மாபெரும் வடமாடு மஞ்சள் நடைபெற உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடுகளத்திலே அனல் பறக்க புலி பறக்க விடுகின்ற காலை வெள்ளலூர் நாடு மலம்பட்டி மந்தகருப்பண சுவாமி கோவில் காலை.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையர் நாடு மலம்பட்டி சேர்ந்த மந்தை கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடங்கி பரிசை வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பொன்னாம்பட்டியை சேர்ந்த சரவண நினைவாக எஸ்பி நண்பர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா உரிமையாளர்களா மாடுபிடி வீரர்களா?
கைதட்டுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை. ஆடுகளத்திலே அனல் பறக்க புலி பறக்க விடுகின்ற காலை வெள்ளலூர் நாடு மந்தகருப்பண சுவாமி கோவில் காலை. அந்த காலை கட்டாயம் வென்றே என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்ட எஸ்பிஎல் பொன்னாம்பட்டி நண்பர்கள்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற நாளை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் சேர்த்துட்டு மலம்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி சேர்ந்த சரவண நினைவாக எஸ்பி நண்பர்கள்.
ஆடுகளத்திலே ஆனால் பறக்க புலி பறக்க விடுகின்ற காலை. பெண்கள் பெண்கள் கொடி சும்மா இருக்கு. அங்கேயே உட்காந்துருக்கியா, அங்கேயே உட்காந்துருக்கியா. பெண்களுக்கு தனியா ஒதுக்கப்பட்டிருக்க இடமே. வாங்க எல்லாருமா. ஆடுகளத்திலே ஆனால் பறக்க புலி பறக்க விடுகின்ற காலை சிவகங்கை மாவட்ட எல்லையூர் நாடு மலம்பட்டி மண்டல கருப்பண கோவில் காலை. அந்த காலை கட்டாயம் வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்கள் தொட்டால் சாக்கு அடிக்கும் மலம்பட்டி மண்டல கருப்பண கோவில் காலையா தொட வந்தால் விரட்டி அடிப்போம். எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்களா எங்கே பார்ப்போம். இந்த கண்டாயப்பட்டி வடமஞ்சி வெட்டியை பார்ப்போம்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற காலை காலம் இறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது. மாடு களம் இறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 8 நிமிடங்கள் நிறைவுபட்டாலும் கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்றாற்போல் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மலம்பட்டியை சேர்ந்த மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலை எப்படியும் நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசினை வென்றே என்ற ஒரே நோக்கத்தோடு பொன்னாம்பட்டியை சேர்ந்த இயேசு நண்பர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா, மாட்டினுடைய எதிராளர்களா, மாடுபிடி வீரர்களா, பொன்னாம்பட்டியா மலம்பட்டியா? இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிராபுரை சேர்ந்த விவேகானந்த் அவர்களது காலை சச்சின் காலை தயாரில் பிடிச்சிருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எட்டாம் நம்பர் வாங்க.
அந்த காலை எடுப்பதற்கு கீரணிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீ நத்தவாணி வீரர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எட்டாம் நம்பர் எழுதுங்க. ஆளு எட்டாம் நம்பர் வாங்க. தம்பி ஆள் முக்கியம். எட்டாம் நம்பர் கையில் அடிப்படையா? வீரமங்கை வேலுநாச்சியார் பூமியிலே பிறந்து வளர்ந்து வந்த காலை வெள்ளலூர் நாடு மலம்பட்டி மதன கருப்பண வேலு காலை. அந்த காலையை கட்டி தருவோம் ஏழு தருவோம் என்ற ஒரே நோக்கத்துடன் எஸ்பி பொன்னாம்பட்டி நம்பர் டாடா வெளியே என்ன உள்ள வந்திருக்கிறா? ஸ்ரீ சாய் டாடா வெளியே வந்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவன் மாவட்டத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி சார்பாக 501 வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேவன் மாவட்டத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி அவர்கள் சார்பாக 501 ரூபாய் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு குவிந்த வண்ணமாக உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் தட்டி செல்வதற்கு மலம்பட்டி மந்தநகர்புரம் கோவில் காளையா எஸ்பி பொன்னாம்பட்டி வீரர்களா?
தேவேந்திர மாவட்டத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா காளையா வீரர்கள் வாழ சுத்தியே சுத்தி பிடிக்கூடாது. வீரர்களே வாழ வெற்றியே சுத்தியே பிடிக்கூடாது.
மாட்டு
மாட்டு மேலேயோ தயவு செய்து ஏறக்கூடாது யாரும். இந்த மாதிரி ஏறுறீங்கன்னா தயவு செய்து மாடு வெற்றி பெறா அப்புறம் அறிவிச்சு பாருங்க. தயவு செய்து மாடு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
மாட்டை விட்டுருங்க. அறிவிச்சோன்னா உடனே விட்டுருங்க மாட்டை.
மாட்டு மேல தயவு செய்து யாரும் ஏறாதீங்க.
ஏய் கமிட்டி
என்ன பண்றீங்க? அப்படியே உட்காந்துருக்கீங்க.
தம்பி, கமிட்டி உங்களை
இதற்கு அடுத்தபடியாக
துணை கான்சில் அவர்கள் சசிகாரை மகிழ்ச்சி கொண்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த வேலையை கட்டி வீரர்களுக்கு கல்லூரி ஒன்றியம் ஸ்ரீ அகாரியம்மன் வீரர்கள் உடனடியாக மேலாண்டு வருவார்கள். வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
மாடு வீரர்கள் வாழ நீ வருவாழ வாழ வெட்டியே சுத்தியே சுத்தி
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் எதிர்கட்சி தலைவர்
வீரர்கள்
சச்சின் அவர்கள்
மாடு வீரர்கள் இனி வருகால வாழ சுத்தியோ சுண்டியோ இழுக்காத தயவு செய்து.
எஸ்பி பொன்னாம்பட்டி நண்பர்களுக்கு வெற்றி பரிசு அறிவிக்கப்படுகிறது.
இதற்கு அடுத்த சுற்றாக களம் காண்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் எழுபத்தி தலைவர் சக்தி.
பொன்னாம்பட்டி அணித்தலைவர், பொன்னாம்பட்டி அணித்தலைவர்.